இந்த மாநாடு நடத்துறதுக்கு நாங்க திட்டமிட்ட போது ஒரு பெரிய வேலையில் இறங்குவதாக எங்களுக்கு தெரியாது. இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை உருவாக்கியவர்கள் நம்முடைய அண்டை மாநிலத்தவரான கர்நாடகத்தினர் தான். அவர்களுக்கு முதலில் நாம் நன்றி சொல்லியாக வேண்டும். அவர்கள் ஒகேனக்கல்லிலே வந்து இது எங்கள் மண் என்று கூப்பாடு போட்டிருக்காவிட்டால், அங்கே அவர்கள் தங்களுடைய எல்லை விரிவாக்கத்தை செய்திட முன்வந்திருக்காவிட்டால் இந்த தமிழக பொன்விழாவை தமிழர் கழகம் நடத்தி இருக்காது என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நாங்கள் அதுவரை இழந்ததற்கு எதற்கு பொன்விழா என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இருப்பதை காத்திட இப்பொன்விழா தேவைப்படுகிறது என்கிற நிலையை கன்னடர்கள் உருவாக்கினார்கள். அதோடு விடவில்லை, அண்மை காலத்திலே ஒசூரிலே வந்து அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் போது இன்னும் நமக்கு அந்த எழுச்சி வரவில்லையே என்று நீண்ட எல்லை என்பதை நாம் திருத்தணியில் அறிவோம். இந்த எல்லை ஆந்திரத்திற்கு சென்று விட்டது. சென்றதை ஆனைவாயில் சென்ற கரும்பை நம்முடைய ம.பொ.சி ஐயா அவர்கள் மீட்டு வந்திருக்கிறார்கள். அந்த எல்லையிலே நம்முடைய அடுத்த போராட்டத்தை தொடங்கிட வேண்டும். அதற்கு இந்த பொன்விழா ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி நாங்கள் இந்த மாநாட்டை இங்கே நடத்துவதென திட்டமிட்டோம். அப்படி திட்டமிட்டு அதற்கு முன்னதாக இந்த போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்ட அந்த மறவர்களை நேர்காணல் செய்வது, அவர்களினுடைய கருத்துக்களை கேட்பது, அவர்களுடைய இன்றைய வாழ்வியலை பார்ப்பது என்கிற நிலையிலே அது ஒரு புனித பயணம் போலவே நாங்கள் ஒவ்வொருவருடைய வீடுகளையும் தேடிச் செல்ல தொடங்கிய போது முதலில் ஐயா விரிஞ்சிபுரம் சுப்பிரமணியனார் இல்லத்திற்கு சென்றோம். அவரிடம் சென்ற போது அவர் இங்க கூட கண்ணீர் வடித்தார். கண்ணீர் வடித்து விட்டார். மீண்டுமா, நீங்களுமா, எங்களைப் போலவா என்றெல்லாம் அவர் வியந்து கண்ணீர் வடித்து ஒரு வரலாற்று நூலை எடுத்து கொடுத்தார். எடுத்து கொடுத்ததோடு நீங்கள் திருத்தணிகை செல்லுங்கள், அங்கே கோல்டன் சுப்பிரமணியம் இருப்பார், அவரை போய் பாருங்கள் என்று சொன்னார். அவருக்கும் தெரியாது போலும் கோல்டன் சுப்பிரமணியனார் இந்த வடக்கெல்லை பாதுகாப்பு குழுவினுடைய செயலாளராக இருந்தவர் மறைவுற்ற செய்தி அவருக்கு கூட தெரிந்திருக்கவில்லை. இங்கு வந்த போது அந்த செய்தியை அறிந்து கொண்டோம். அவருடைய தம்பி மகன் எங்களை பார்த்து, பெரியப்பா இல்லை, அப்பா தான் இருக்கிறார், ஆனால் உங்களுக்கு சரியான தகவல்களை சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் மருத்துவர் சேகர் வர்மா அவர்களை சென்று பாருங்கள் என்று சொன்னார். அதன் பிறகு ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு சென்றோம். ஏறத்தாழ ஒரு 4.5 மணி நேரம் எங்களுக்கும் நேரம் போனது தெரியவில்லை. பழங்கதை கேட்பதில் தமிழர்களுக்கு மிகுந்த சுவை உண்டு. அந்த மரபில் வந்த நமக்கும் அது விடவில்லை. ஆனால் இந்த பழங்கதை வெறுமனே கேட்டுவிட்டு வீட்டில் போய் உறங்குவதற்காக அல்ல. இன்றைக்கு தொலைக்காட்சியிலே வருகின்ற மெகா சீரியல்கள் என்று சொல்லப்படுகிற அந்த நெடுங்கதைகளை பார்த்து மகிழ்வுற்று அழுது ஒப்பாரி வைத்துவிட்டு தூங்குகிற மாதிரி இந்த பழங்கதை கேட்கவில்லை. நம்முடைய போராட்டத்தை திட்டமிடுவதற்கும் நம்முடைய போராட்ட எல்லையை வரைவு செய்வதற்கும் நம்முடைய போராட்டத்திற்கு துணையாக இவர்களை எல்லாம் எப்படி அழைத்து செல்வது என்று திட்டமிடுவதற்காகவும் அந்த சந்திப்பு மிகவும் பயன்பட்டது. அவதோடு அவர் நிற்கவில்லை. இன்று வரை இந்த கூட்டம் நடைபெறுகிற வரை முழுக்க முழுக்க இந்த திருத்தணி பகுதியிலே காவல்துறை இசைவு வாங்குவதிலிருந்து உதவி இருக்கிறார். காவல்துறையை நாங்கள் முதல்ல திட்டமிட்டது ஐயா மங்களங்கிழார் சிறுவர் காப்பகத்திலே படக்கண்காட்சியை தொடங்க வேண்டும். ஏனென்றால் மங்களங்கிழார் இந்த வடக்கெல்லை போராட்டத்திற்கு வித்திட்டவர். தளபதி விநாயகம் சிலை வழியாக அந்த ஊர்வலம் நடைபெற வேண்டும். அங்க படக்கண்காட்சி தொடங்கி அந்த படக்கண்காட்சியினுடைய முடிவுல ஒரு 5 மணி அளவில் அங்கிருந்து ஊர்வலம் தொடங்கி விநாயகம் அவர்களுடைய சிலை வழியாக அந்த ஊர்வலம் வந்து மபொசி சாலை வழியாக வந்து திரும்பி சென்று மபொசி சிலையில் அந்த ஊர்வலம் முடிந்து எந்த இடத்தில் வடக்கெல்லை போராட்டத்தை மபொசி ஐயா அவர்கள் தொடங்கினார்களோ அதே இடத்தில் தமிழகத்தின் உரிமை மீட்சிக்கான போராட்டத்தை நாம் தொடங்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு நாம் ஒரு திட்டத்தோடு காவல்துறையிடம் சென்றோம். அவர்கள் நெடுஞ்சாலை பகுதியிலே இந்த ஊர்வல பாதை வருவதால் இசைவளிக்க முடியாது, எல்லா கூட்டங்களும் கமலா திரையரங்கில் தான் நடக்கிறது. உள்ள ஒரு கூட்டம் நடக்கும், வெளியே ஒரு கூட்டம் நடக்கும். எந்த கூட்டத்துக்கு யார் வரத்துன்றத அவரவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள். நீங்க கமலா திரையரங்குக்கே போங்க என்று இங்கே அனுப்பிவிட்டார்கள். இதுவும் நன்றாகத்தான் இருந்தது. எங்களுக்கு மக்களை சந்திப்பதில் அவ்வளவு மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கு அருமையான ஒரு ஊர்வல பாதையை எங்களுக்கு தந்திருக்கிறீர்கள். ஊர் முழுக்க மக்கள் கூட்டம். இன்றைக்கல்ல, இன்றைக்கு இந்த கூட்டம் மிகச் சிறியதாக இருக்கிறது, வருத்தம் இல்லை. ஏனென்றால் ஏறத்தாழ 12,000 துண்டறிக்கைகளை இந்த பகுதியில் நாங்கள் வழங்கி இருக்கிறோம். 12,000 துண்டறிக்கைகளும் காற்றில் பறக்கவில்லை என்பதே அந்த துண்டறிக்கைக்கு இருக்கிற வரவேற்பை காட்டுகிறது. நீங்கள் சாதாரணமா ஒரு துண்டறிக்கை ஒரு கட்சிக்காரங்க கொடுத்துட்டு போறாங்கன்னா அடுத்த நொடி நடுத்தெருவுக்கு வந்துவிடும். ஆனால் நெருக்கமாக சின்னஞ்சிறிய எழுத்துகளால் அச்சிடப்பட்ட இந்த துண்டறிக்கை 12,000 துண்டறிக்கையும் இன்றும் நாடு முழுக்க, இந்த வடக்கெல்லை பகுதி முழுக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு 17 போராளிகள் இங்கே வந்து பாராட்டு, நாம் நன்றியோடு அவர்களை பாராட்டி இருக்கிறோம். அவர்கள் இல்லை என்றால் இந்த திருத்தணிகை இப்படி இல்லை. திருத்தணிகையிலே தெலுங்கு தான் வழங்கி வந்தது. தெலுங்கு பேசி வந்தார்கள், தெலுங்கிலே பெயர் பலகை வைத்தார்கள், தெலுங்கிலே பதிவு செய்தார்கள். வானொலி கூட தெலுங்கில் தான் பாடிக்கொண்டிருந்தது. இப்படி இருந்த நிலைமையை ஆசிரியர் மங்களங்கிழார் அவர்கள் ஊர்தோறும் தமிழ் பள்ளிகளை, தமிழ் கழகங்களை நிறுவி எத்தனை தமிழாசிரியர்களை அவை உருவாக்கினார் என்று தமிழாசிரியர்கள் சொல்லுவார்கள். தறி நெய்து கொண்டிருந்த பிள்ளைகளை எல்லாம் அழைத்து தமிழ் படி, தமிழ் படி என்று தமிழ் கற்றுத்தந்து அவர்களை தமிழாசிரியர்களாக, புலவர்களாக அவர் மாற்றினார். அந்த புலவர்களை கொண்டு இங்கே இருக்கின்ற மக்களுக்கு தமிழறிவூட்டினார். தமிழறிவூட்டி அந்த தமிழர்களை தமிழர்களாக்கினார். தமிழர்கள் ஆக்கிய பிறகு ஐயா ம.பொ.சி அவர்களை 1947ஆம் ஆண்டு இங்கு கொண்டு வந்தார். 47ஆம் ஆண்டு, 46ஆம் ஆண்டு வெள்ளையன் வெளியேறுவதென முடிவு செய்து இந்தியாவிலே ஒரு அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று இங்கே இருக்கின்ற அப்போது 1935ஆம் ஆண்டு சட்டங்களின், வெள்ளை சட்டங்களின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டமன்றங்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தை புதிய அரசியலமைப்பு குழுவாக உருவாக்கி அவர்களை அரசியலமைப்பை உருவாக்குங்கள் என்று சொன்னபோது ம.பொ.சி அவர்கள் 46இலேயே அதை கண்டித்து தீர்மானம் எழுதுகிறார். தமிழ் முரசு இதழிலே 46இலே எழுதுகிறார். இந்த இந்திய விடுதலை போராட்டம் இந்துக்களால், முஸ்லிம்களால், கிறிஸ்தவர்களால், தாழ்த்தப்பட்டவர்களால் நடத்தப்பட்ட போராட்டம் அல்ல. ம.பொ.சி எழுதுகிறார். இந்த போராட்டம் முஸ்லிம்களால், இந்துக்களால், தாழ்த்தப்பட்டவர்களால், கிறிஸ்தவர்களால் நடத்தப்பட்ட போராட்டம் அல்ல. பஞ்சாபியர்களால், குஜராத்திகளால், ஒரியர்களால், தெலுங்கர்களால், தமிழர்களால், மலையாளிகளால் இப்படித்தான் இந்த இந்திய விடுதலை போராட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் சபை மாகாணங்கள் வழியாக பல ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய மாநில கட்சிகளை நிறுவியிருக்கிறது. மொழிவாரி மாநில அமைப்புகளாக நிறுவியிருக்கிறது. அன்றைக்கு பரந்துபட்ட சென்னை மாகாணம் இருந்தது. ஆனால் அந்த பரந்துபட்ட சென்னை மாகாணத்திலே காங்கிரஸ் கட்சியினுடைய கிளை கேரள காங்கிரஸாக இருந்தது, ஆந்திர காங்கிரஸாக இருந்தது, தமிழ்நாடு காங்கிரஸாக இருந்தது, கன்னட காங்கிரஸாக இருந்தது என்கிற உண்மையை தெளிவுபடுத்தி இப்படி தேசிய இனங்களாகத்தான் இந்த இந்திய விடுதலைக்காக இந்த மக்கள் போராடினார்கள். இனி ஒரு எதிரியை அனுப்பிவிட்டு நாம் விடுதலையாக நம்முடைய சொந்த தேசத்தினுடைய தேசம் என்றால் ஒவ்வொரு மொழிவாரி தேசம்தான் என்கிற தெளிவு மபொசி ஐயாவுக்கு அப்போதே இருந்தது. அப்படி நம்முடைய சொந்த தேச விடுதலையை நாம் அடைவோம். அப்படி அடைந்த விடுதலைக்கு பிறகு உருவாக்கப்படுகின்ற அரசியல் நிர்ணய சபையிலே, மாநிலங்களிலே, மொழிவாரி மாநிலங்களிலே உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை மறு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வது போல் எடுத்துக்கொண்டு அவர்கள் விட்டு தந்த அதிகாரங்களை கொண்ட ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குங்கள். அப்போதுதான் இந்தியா அமைதியாக இருக்கும். இல்லை என்றால் மதவாரியாக இந்த நாட்டை பிரிப்பதாலோ அல்லது மதவாரியாக மாநில பகுப்புகளை செய்வதாலோ இந்தியாவில் அமைதி ஏற்படாது என்று சொன்னார். இன்றைக்கு அதுதான் உண்மையாகிக் கொண்டிருக்கிறது. மதவாரியாக பாகிஸ்தானையும் இந்தியாவையும் பிரித்தார்கள். என்ன, பாகிஸ்தானும் அதிகமா ராணுவத்துக்கு செலவு செய்ய நேர்ந்தது, இந்தியாவும் ராணுவத்துக்கு அதிக செலவு செய்ய நேர்ந்தது. இரண்டு நாடுகளும் சிந்து மாநிலம் என்றும் பஞ்சாப் மாநிலம் என்றும் இந்தி மாநிலம் என்றும் தமிழகம் என்றும் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தால் இந்த செலவு குறைந்திருக்கும். அப்படியே கீரியும் பாம்பும் போல இரண்டு நாடுகளும் கடித்து குதறிக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு. அன்றைக்கு போட்ட விதை. இதை கண்டித்து 46 எழுதினார் மங்களங்கிழார். இதை பார்க்கிறார். தமிழகத்தின் உரிமைக்காக தேசிய கட்சியிலிருந்து ஒருவர், இவரை நாம் விட்டுவிடக் கூடாது என்று அவர் நினைக்கிறார். அதே போல் மபொசி ஐயாவும் நினைக்கிறார். போர் முடிந்து விடவில்லை, போர் முனை மாறுகிறது என்று எழுதுகிறார் தமிழ் முரசிலே. போர் முடிந்து விடவில்லை, வெள்ளைக்காரன் வெளியேறிவிட்டான் என்பதற்காக வெள்ளையனை விரட்டுகிற போரிலே ஈடுபட்டு சிப்பி அந்தி என்ற சேந்தானத்தினுடைய போர் முடிந்து விடவில்லை, அடுத்த முனைக்கு மாறி இருக்கிறது. அந்த முனை தமிழகத்தினுடைய எல்லையை மீட்கிற முனை. அதை செய்வது இந்த திருத்தணிகைக்கு வர வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஏன் அவர் இதை தேர்ந்தெடுத்தார்? இந்த திருத்தணிகை உள்ளடங்கிய அந்த சித்தூர் மாவட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டது. வெள்ளையர்களால் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு மாவட்டம்.
ஆந்திர பகுதியிலிருந்து 2 வட்டங்களையும் தமிழ் பகுதியிலிருந்து 7 வட்டங்களையும் கொண்டதாக 9 வட்டங்களை இணைத்து இந்த மாவட்டத்தை உருவாக்குகிறார்கள் 1911. எப்படி வங்காளத்தை பிரித்து சூழ்ச்சி செய்தார்களோ இங்கு 2 இடத்துல இருந்து பிரிச்சு ஒன்னாக்கி சூழ்ச்சி செய்தார்கள், மோத விடுகிற சூழ்ச்சி. அப்படி உருவாக்கி அந்த சித்தூர் மாவட்டத்திலே அலை அலையாக தெலுங்கர்கள் வந்து குடியமர்ந்தார்கள். இந்த தெலுங்கர் குடியேற்றத்தினால் தான் மங்களங்கிழார் விழிப்புற்று அந்த தமிழ் பணியை செய்ய நேர்ந்தது. அப்போ இந்த பகுதி சித்தூர் மாவட்டம் ஆந்திரத்திற்கு சென்றுவிடும் அபாயம் இருப்பதை உணர்ந்து இந்த எல்லையை மீட்கிற போர் நம்முடைய போர் என சிவஞானம் ஐயா முடிவு செய்தார். நவகாளிக்கு மகாத்மா காந்தி சென்றார். எப்போது? இந்தியாவினுடைய விடுதலை கொடி நள்ளிரவிலே பறக்கப்பட்ட போது அவர் நவகாளியிலே இருந்தார். அதே வேலையைத்தான் மபொசி ஐயா அவர்கள் செய்தார். 1915ஆம் நாள் விடுதலை அடைந்தது. 16ஆம் நாள் திருவாலங்காடு வந்து விட்டார். திருவாலங்காட்டிலே தொடங்கிய அந்த பயணம் திருப்பதி வரை சென்றது. திருப்பதியிலே கூட்டம் நடத்த தடை, அந்த முறியடிக்கப்பட்ட பின்னர் திருத்தணிகையிலே இன்றைக்கு மபொசி ஐயா அவர்கள் சிலை நின்று கொண்டிருக்கிற இடத்திலே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. மழை பெய்கிறது. இன்றைக்கு நமக்கு என்ன நிலையோ அதேதான். உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கும் முடியல, இங்க நிக்கிறவங்களுக்கும் முடியல. எப்ப மழை வருமோ என்ன நேருமோ என்று. இதே நிலை அப்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது, கூட்டம் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறது, மபொசி முழங்கிக் கொண்டிருக்கிறார். எதிரே வன்னியர் சங்க மண்டபத்திலிருந்து தளபதி விநாயகம் அப்போது சட்டம் படித்து விட்டு இளைஞராக இருக்கின்ற அந்த இளைஞர் நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களை இங்கே வந்து கூட்டம் நடத்த சொல்லுங்கள் என்று சொல்கிறார். உள்ளே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. கூட்டத்தால் கவரப்பட்ட தளபதி விநாயகம் அவர்கள் அதிலே ஈடுபாடு கொண்டு அன்றைக்கே அந்த வடக்கெல்லை போராட்ட வரலாற்றில் தம்மை இணைத்துக் கொள்கிறார். அந்த போராட்டம் அவரை தளபதியாக உருவாக்கியது. அதன் பிறகு 53 47 தொடங்கிய போராட்டம் 53 ஒரு பெரிய அளவிற்கு வெடிக்கிறது. ஏனென்றால் அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஏற்பட்ட உட்கட்சியினால் போராட்டம் பின்னடைவுக்கு வருகின்ற சூழல்ல போராட்டத்தை நம்ம ஐயா எல்லாம் கொஞ்சம் உசுப்பி விட்டுட்டாங்க. உசுப்பி விட்டதும் தடுக்கவே முடியாத அளவுக்கு அது மேலோங்கி வந்து விட்டது. ஆந்திரா பிரிகிறது, ஆந்திரத்திற்கு தமிழகம் இந்த பகுதியெல்லாம் சேர்க்கப்பட்டு விட்டது. நேரு சொல்லிட்டார், சித்தூர் மாவட்டம் தகராறுக்கு இடமில்லாத மாவட்டம்.
7 தமிழ் பகுதிகளை, தமிழ் வட்டங்களை கொண்ட இந்த சித்தூர் மாவட்டம் தகராறுக்கு இடமில்லாத பகுதி என்று இந்த தமிழர்களை கிள்ளுக்கிரையாக நினைத்து நேரு அன்றைக்கு சொல்லிவிட்டார். ஆனால் இது தகராறுக்கு இடம் இருக்கிற பகுதி என்பதை உணர்த்துகின்ற வகையிலே தொடர்ந்து போராடி மபொசி ஐயா 1954 ஜூன் 5ஆம் நாள், ஜூன் 5 சிறைக்கு போறார். சிறைக்கு போன உடனே நேருவுக்கு கொஞ்சம் இங்கிருந்து ராஜாஜி, என்னுடைய நண்பரை நான் சிறையில போட வேண்டியதாயிடுச்சு, நீங்கள் இது தகராறுக்குரிய பகுதி, எல்லை குழுவை அனுப்புகிறேன் என்று சொன்னால்தான் இங்கு போராட்டம் ஓயும் என்று சொன்னதனால் எல்லை குழுவை அனுப்புகிறேன் என்று நேரு சொல்லி அப்போதும் காலம் கடத்துவார்கள். நமக்கு தான் தெரியும், எந்த கமிஷன் போட்டாலும் அது ஏதாவது சிக்கல்ல தலையில கல்லு போடுற மாதிரி கமிஷனை போடுன்னு நம்ம இந்திய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இல்ல, இது வெள்ளைக்காரன் சொல்லி தந்துட்டு போன பாடம், அதை அப்படியே எடுத்துக்கொண்டார்கள். அப்படி எடுத்துக்கொண்ட அந்த நேரு ஒரு எல்லை குழுவை அனுப்புவதாக சொல்லி காலம் கடத்தி காலம் கடத்தி அந்த குழுவை வரவழைப்பதற்காக திரும்பவும் போராடி போராடி 1960 காலையிலே ஐயா சொன்னது போல தவளையை கொடுத்து விட்டு சொம்பை வாங்கி கொண்டு வந்தோம். இந்த போராட்டத்திலே பேராய கட்சி எப்படி இருந்தது? குளமாவது மேடாவது தெற்கெல்லைக்கு எது எங்க இருந்தா என்ன, இந்தியாவில தானே இருக்குது என்று நீ காங்கிரஸ்காரன் காங்கிரஸ்காரனாக தான் இருக்கணுமே தவிர தமிழனா இருக்கக்கூடாது என்று நெருக்கடிகளை தமிழரசு கழக தலைவர்களுக்கு இந்த காங்கிரஸ் கொடுத்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் திராவிட நாடு கோரிக்கை குறுக்கு சால் ஓட்டுற மாதிரி இருக்குது, நம்முடைய ஒற்றுமையை குலைக்கின்ற முயற்சி இது, வடக்கெல்லை போராட்டத்தில் கலந்து கொள்ளாதீர்கள் என்று பெரியாரும் பெரியார் கட்சியினரும் இங்கே ஆணையிட்டு இந்த போராட்டத்திற்கு எதிராக இருந்தார்கள். இப்படியெல்லாம் தடைகளை மீறி இன்று தணிகையை நாம் காத்திருக்கிறோம். இப்படி காத்த தணிகையை மீண்டும் கொடுத்து விடப் போகிறோமா? இன்றைக்கு காவல்துறை நமக்கு ஒரு இந்த கூட்டம் நடத்துவதற்காக ஒரு இசைவு அளித்திருக்கிறார்கள். திருத்தணிகை காவல்துறை அளித்திருக்கிற அந்த இசைவு 1946 கொடுத்திருந்தால் கூட ஏற்றுக்கொண்டிருக்கலாம். நாம் அடிமைகள், வெள்ளைக்காரன் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று. இன்றைக்கு அவர்கள் அளிக்கின்ற அந்த இசைவு சீட்டு ஆங்கிலத்தில் இருந்தால் அதை எப்படி தமிழ்நாடு என்று நாம் சொல்வது? தமிழர்களுக்கென்று ஒரு தனி மாநிலம் அடைந்து விட்டோம். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் புளியம் விழாரால் அடி வாங்கி 2 தொண்டர்கள் இந்த மண்ணிலே ரத்தம் சிந்தி செத்து போன பின் பண்ருட்டி கோவிந்தசாமியும் பழனி மாணிக்கமும் தங்களுடைய உயிரை இந்த வடக்கெல்லை போராட்டத்திலே ஈந்த பிறகு இந்த பகுதியை மீட்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் ஆட்சியை நிறுவி இருக்கிறோமா? இன்றைக்கு காவல்துறை அளிக்கிற கடிதம் நமக்கு ஆங்கிலத்திலே இருக்கிறது. தலைமை செயலகத்தில் இருந்து வருகின்ற எல்லா கடிதங்களும் ஆங்கிலத்திலே வருகின்றன. ஏதோ கன்னட நாட்டில் அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறதா என்று பாருங்கள். நம்முடைய பாவலர் ஐயா அவர்கள் ஒரு கடிதத்தை காட்டினார். அவருடைய ஒரு பாடலை கன்னட நாட்டிலே இருக்கிற தமிழ் பள்ளியில் ஒரு பாடத்தில் ஒரு பாட்டை வைக்கிறாங்க. அதற்காக இவருக்கு தொகை அனுப்பியதை அறிவிக்கின்ற கடிதம், ஒரு 15 காசு அஞ்சல் அட்டை. இவர் தமிழ் புலவர், அங்க பாடத்திட்டத்துல வச்சது தமிழ் பாட்டு. இவருக்கு தமிழ் அனுப்பியிருக்கலாம், அல்லது கன்னடத்தில் அனுப்பிட்டு அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை அனுப்பியிருக்கலாம். இதுதான் முறையா செய்யணும். அடுத்தவர்களை மதிப்பது என்பது விருந்து என்பது அதுதான். ஆனா முழுக்க முழுக்க கன்னடத்தில் அனுப்புகிறான். ஒரு தமிழருக்கு கன்னடன் கன்னடத்திலே அனுப்புகிற மான உணர்ச்சி இருக்கிறது, அதை நாம் குறைத்து கூட மதிப்பிடவில்லை. ஆனால் ஒரு தமிழனுக்கு இன்னொரு தமிழன், ஒரு தமிழனுக்கு அவனுடைய தமிழ்நாட்டு அரசு அனுப்புகிற கடிதம் எந்த மொழியிலே இருக்க வேண்டும்? நீங்கள் கர்நாடகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது கன்னடத்திலே தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள், மொழிபெயர்ப்பாளரை போட்டுக் கொள்ளுங்கள். அவன் உங்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும் போது தமிழிலே தொடர்பு வைத்துக் கொள்ளட்டும், மொழிபெயர்ப்பாளரை போட்டுக் கொள்ளட்டும். ஆனால் இதற்காக என்னுடைய மகனும் என் தம்பி மகனும் அக்கை மகனும் எதற்காக ஆங்கிலம் படிக்க வேண்டும்? தலைமை செயலகத்திலே பணிபுரிகின்ற என்னுடைய நண்பர் ஒருவர் என்னை என் துறை அலுவலர் ரொம்ப திட்டினாரு, ஒவ்வொரு நாளும் இந்து படின்னு சொன்னாரு. என்ன அது ஆங்கிலம் தெரியல, தமிழக அரசு தேர்வாணையத்துல ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அதாவது சட்டப்படி. ஆனா ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு தான் வேலை கொடுக்குறாங்க. ஏன்னா படிக்கும் போதே ஆங்கிலத்தை தானே சொல்லி தந்துடுறாங்க. ஆங்கிலத்தை தெரிந்து கொள், அப்பதான் தலைமை செயலகத்தில் வேலை செய்ய முடியும்னு சொல்றாரு. நீங்க தமிழ் தமிழ்னு தெருவுல கூப்பாடு போடுவதால் என்ன பயன் என்கிறார். அலுவலர்களை பணி நியமனம் கொடுத்தான். அங்க உடனே தெலுங்கு ஆட்சி மொழியாச்சு, உடனே கன்னட ஆட்சி மொழியாச்சு, உடனே கேரளம் ஆட்சி மொழியாச்சு. எல்லா பலப்பற்றையும் இங்க போட்டுட்டு போனா இந்த பலப்பற்றை அப்படியே ஏத்துக்கிட்டான். என்ன ஆச்சு? இன்னைக்கு வரை ஆங்கில நாடாக இருக்கிறது. இருமொழி கொள்கை என்று இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நடப்பிலே இருப்பது ஒரு மொழி கொள்கை தான். நாமும் ஒரு மொழி கொள்கை கேட்கிறோம், அது தமிழ் மொழி கொள்கை. ஆனால் இன்றைக்கு நடைமுறையில் இருப்பது ஆங்கில மொழி கொள்கை. தோழர் சக்திவேல் தெளிவா சொன்னார், வெளிநாட்டுல போய் வேலை செய்யறதுக்காக ஆங்கிலம் வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டு வேலைகள் அனைத்தும் தமிழில் படித்தவனுக்கு கொடு என்கிற தீர்மானத்தை அவர் சொன்னார். தமிழ்நாட்டில் வழங்குகிற வேலைகள் அனைத்தும் தமிழில் படித்தவனுக்கு மட்டும்தான், ஆங்கிலம் தெரிந்தவனுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுவே தகுதியாக்கணும். அப்பதான் இங்க ஆங்கிலம் இல்லாத ஒரு ஆட்சி தமிழ் வரும். இவர்கள் அரசாணை போடுவார்கள். எனக்கு ஒரு கடிதம் மதுரை சிறையிலே இருந்த போது வந்தது. நான் தேர்வு எழுதுவதற்காக ஒரு ஆணை அனுப்பினார்கள். ஆங்கிலத்திலே வந்தது. அந்த மடலிலேயே பின்பக்கம் எழுதினேன், தமிழில் தருக அப்படின்னுட்டு. திரும்பவும் தலைமை செயலகத்துக்கு போய் தமிழ்ல வந்தது. எதற்கு வீண் செலவு? எனக்கு அனுப்புகிற கடிதத்தை தமிழில் தருவதற்கு உனக்கு எங்கு நோகிறது? உனக்கு தமிழ் தெரியாது, அந்த திமிரை காட்டுகிறாய். இந்த அழகுலதான் இந்திரா காந்தி இந்த திட்டத்தையும் கொண்டு வந்து புகுத்துறாங்க. எப்படி எல்லா மாநிலத்திலையும் வேற்று மாநிலத்துக்காரங்க ஒரு 15 விழுக்காடு இருக்கணும். ஒரு ஆளுநர் இருக்கிறதுனாலே எவ்வளவு தொல்லைன்றது இந்த நாட்டுல மாநில சுயாட்சிக்காக பாடுபட்டவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஆளுநர் இருப்பதனாலேயே இங்க அதிகாரிகள் எல்லாம் மாற்றினத்தவர்களாக இருந்தா இன்னைக்கு கிருட்டிணகிரி மாவட்டத்தை ஒரு மாவட்ட கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் பட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு செய்தித்தாள்கள்ல பக்கம் பக்கமா வந்துகிட்டு இருக்குது. யார் அவங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க. இப்படி ஒரு சூழல் இனி இந்த தமிழகத்திற்கு இருக்கக்கூடாது என்றால் அதற்கான தாம் முழு உரிமை பெற்ற தமிழக ஆட்சியை நிறுவுவதற்காக நாம் பாடுபட வேண்டும். அதற்காக தமிழர் கழகம் தன்னுடைய முழு ஆற்றலையும் செலவிடும், தமிழாட்சி நிறுவும். அந்த நாளை விரைவில் காண்போம். அந்த நாள்தான் ஐயா ம.பொ.சி அவர்களுக்கும் தளபதி விநாயகம் அவர்களுக்கும் மறைந்த ஆசிரியர் மங்களங்கிழார் அவர்களுக்கும் நாம் செலுத்துகிற காணிக்கை. அந்த நாளிலே, வெற்றி நாளிலே மீண்டும் கூடுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.